வணக்கம். எக்ஸ் தளம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அந்த எக்ஸ் தளத்துல இன்னைக்கு ட்ரெண்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டம்மி பாவா மோடி. ஏன்டா திடீர்னு இதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, மோடி அரசு கடந்த எட்டு ஆண்டுகள்ல விளம்பரத்துக்கு மட்டுமே, அதாவது சுய விளம்பரம், இந்த விளம்பரங்களுக்கு மட்டுமே ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்க. என்ன இதுல என்ன ஒரு கூத்துனா, நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற மாநிலங்கள்ல எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு ஒன்று இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டோட வேலை. அந்த வேலைக்கு போனவங்களுக்கு இன்னும் காசு வரல. ஆனா தன்னோட சுய விளம்பரத்துக்காக நாலஞ்சு ஊடகங்களை வச்சுக்கிட்டு, நாலஞ்சு கேமராக்களை வச்சுக்கிட்டு, நாலஞ்சு மின்னணு சாதனங்களில் போட்டுக்கிட்டு ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னா இவங்களோட லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கணும்.
பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு கடந்த எட்டு ஆண்டுகளில் விளம்பரங்களுக்காக ஆறாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் செலவு செய்திருப்பது புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது.
அண்ணன் சீமான் வந்து ஒரு புதிய கதை ஒன்று சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அம்மா அரெஸ்ட் பண்ணி போனப்போ கன்னடால கன்னடம் வந்து ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறானாமா, இந்த சைடு வந்து இலங்கை மக்கள்லாம் வந்து எப்படின்னா ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்களாமா. ஆனா அந்த சிங்களத்தவர் ஒருத்தர் சொன்னாராமா, இந்த மாதிரி ஜெயலலிதா உள்ள போணுச்சு அப்படின்ட்டு நீங்க தப்பா கணக்கு போடாதீங்க, சீமான்னு ஒருத்தன் மேல ஏறி வரான் அப்படின்ட்டு. உன்னோட உன்னோட நிலைமை இலங்கையோட சட்டமன்றத்துல என்ன லட்சண மசர்ல இருக்குன்ட்டு நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ.
அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கர்நாடகத்தில் சிறை, சிறைக்கு போயிட்டாங்க. ஒரே நேரத்துல கன்னடனும் இனிப்பு கொடுக்குறான், சிங்களனும் இனிப்பு கொடுக்குறான். அப்ப அங்க ஒரு சிங்கள எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாதியே, அதை விட பேராபத்தான ஒருத்தன் மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கான், சீமான்னு ஒருத்தன் என்று சொல்றான்.
அதை விடுத்து இந்தியாவில் உள்ள சீமான் போல ஆமக்கரி பூனக்கரி பி கே போர்ட்டி செவன் என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சீமான் போல சுமந்திரன் அவர்கள் உருவெடுத்துள்ளார். இலங்கையுடைய சீமான், அதாவது தமிழர்களுடைய சீமான் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். விளைந்த நெல் வயலுக்குள் மாட்டை இறக்கி உழவடிக்கிறார்.
நாம பலமுறை சொல்லியிருப்போம், பிஜேபி கட்சி எதை நம்பி அரசியல் செய்யுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அந்த மதம், இந்து மதம், அதை வச்சு மட்டும்தான் பிஜேபியோட கொள்கை அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. ஆனா இப்போ ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வெளிவந்திருக்கு. யாருன்னா நம்ம மதன் ரவிச்சந்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஆடியோ வெளியே விட்டுட்டு இருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை பேசுற மாதிரி ஒரு ஆடியோ இருக்கு, அண்ணாமலையும் மதன் ரவிச்சந்திரன் பேசுற மாதிரி. அதுல இது இன்ன வரைக்கும், அதாவது இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அப்படின்ட்டு ஒருத்தர் பேசுகிற பேச்சு எல்லாமே மதன் ரவிச்சந்தர் அப்படின்ட்டு ஒருத்தர் ரெடி பண்ண கொடுத்த ஒரு ஸ்கிரிப்ட் தான். இப்போ யாரு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரில. இதற்கு முன்னாடி கே டி ராகவனை தூக்குவதற்காக அண்ணாமலை யூஸ் பண்ணிய மதன் ரவிச்சந்திரன் தான் அண்ணாமலைக்கு எல்லா ஸ்கிரிப்டும் எழுதி கொடுக்கறது. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபோனில் பேசிக்கிறாங்க. அதான் மதங்களை வைத்து மட்டுமே அரசியல் செய்யும் ஒரு கேவலமான ஒரு கட்சி அப்படின்னா அது வந்து பாஜக கட்சி தான். இப்போ அந்த அண்ணாமலை அதை அப்படியே தொடர்ந்துட்டு வர்றாரு, ஈயடிச்சாங்காப்பி மாதிரி. அந்த ஆடியோ ஒன்று வெளியாயிருக்கு, அதை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
பிரதர், எனக்கு சப்ஜெக்ட் கொடுங்க, நான் அடிச்சு தூக்குறேங்க பிரதர்.
நாங்க
நீங்க சப்ஜெக்ட் கொடுக்க மாட்டேன்
நம்ம யாருக்கு இல்ல நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது, எந்த சித்தாந்தத்துக்கும் எதிரி கிடையாதுன்றத அந்த இன்டெகிரல் ஹியூமனிசம் போயிட்டு இருக்குண்ணா. இந்த இந்த
பிரதர். நம்ம ரீசன் சொல்லுங்க பிரதர். நான் ப்ரொமோட் பண்றது மட்டும் இல்ல, நானே பேசுறேன் பிரதர்.
ஏன்னா நம்மள ஒரு ஒரு கோர் ஒரு வெறித்தனமா காமிக்கிறாங்க இல்லையா, அதை உடைக்கிறதுக்காக இதை பண்ணலாம்.
ஒண்ணு இல்லைங்க பிரதர், கொடைக்கானல்ல பிரச்சனை பண்ணணும்.
ஆ ஓ
அதான் ஸோ பேசிக்கலி ஹார்டு ஹிந்துத்துவா நம்மளை புஷ் பண்றாங்க. அதுக்கு வந்து இந்த அறிவு கட்டவங்க வந்து பாலிடிக்ஸ் தெரியாதவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதான் பிரச்சனை.
இல்லண்ணா, அதானா இது இன்டெகிரல் ஹியூமனிசம்ல நம்ம அதுலயே வந்து எல்லா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மதத்தை பத்தி பேசிருக்காங்க. இது எல்லாமே ஒன்றிணைந்தது தான், இந்தியான்றது தனியான ஒரு இது கிடையாது, இந்துக்களுக்கு மட்டுமே கிடையாது.
ம் கரெக்ட் கரெக்ட்
ரொம்ப கிளியரா வந்து தீனதயாள் உபாத்யாய அவரும் சொல்லிருக்காரு, இவரும் சொல்லிருக்காரு.
கரெக்ட்.
இது இப்ப எடுத்து ஓகேண்ணா, ஓகே மணிக்கம்
நீங்க பண்ணுங்க பிரதர், நான் ப்ரமோட் பண்றேன். I am there brother. Brother brother இல்ல இல்ல, நீங்க திருத்த முடியாது. I'm not bothered. நம்ம இந்துத்துவா ரைட் விங் அப்படியே இருக்கட்டும். I am not bothered. அவன் இப்படியே வந்து இந்த முப்பது வருஷத்துக்கு வந்து பிஜேபி வந்து ஃப்ரிஞ்சு பார்ட்டியா வச்சிருப்பானுங்க. I don't bloody care.
okay
I am not interested also. I not respond to that.
நான் ஈவினிங்குள்ள நான் அனுப்பிட்டுமாண்ணா?
இன்னைக்கு பிரஸ் மீட் ரொம்ப அட்டாக் எதுங்க தான் பேசியிருக்கேன்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா,
நீங்க பாயிண்ட் கொடுங்க, பேசலாம் பிரதர். நோ ப்ராப்ளம்.
ஓ ஓகேங்கண்ணா, ஓகே
ஃபீட்பேக் ஃபீட்பேக்ல ஒண்ணு. I am what I am. This is what my assignment is. I will continue to say what I want to say.
ஓகேங்கண்ணா,
அவ்வளவுதான். சரிங்களா?
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
Thank you brother.
அப்புறம் இந்த ஊடக புரோக்கர்கள், அதாவது இந்த ஊடக புரோக்கர்லேயே மிகவும் பேர் வாங்கி புகழ் பெற்றவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தா திரு ஆதன் டிவி மாதேஷ். அந்த எரும மாடு மட்டும்தான். அந்த எரும மாடு, அதாவது அந்த எரும மாடோட அக்ரிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கமலாலயம் பக்கத்துல தான் யார் ஆஃபீஸ் இருக்கு, ஆதன் டிவி ஆஃபீஸ் இருக்கு, ரைட்டுங்களா? இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஆதன் டிவி பாஜக காரங்களை ஒவ்வொருத்தவங்களா கூட்டிட்டு வந்து, அதாவது திமுகவுக்கு எதிராக யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பேட்டி எடுக்கிறது தான் ஆதன் டிவிக்கும் கமலாலயத்துக்கும் உள்ள ஒரு அக்ரிமெண்ட். இதுல அடிக்கடி பேட்டியில யார் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரெஸ்ட் பண்ணாததுக்கு முன்னாடி வரைக்கும் மலமாடு வரும், அமர் பிரசாத் ரெட்டி அப்படிங்கிற ஒரு மலமாடு வரும். அதை விட்டா இந்த கிஷோர் கேசாமின்ட்டு ஒரு நரம்பை ஒருத்தன் வருவான். அதை விட்டா இந்த பிஜேபியில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இந்த அஸ்வத்தாமன் இப்போ வந்து புதுசாக இணைஞ்சிருக்கிறது வந்து அஸ்வத்தாமன். இப்போ சவுக்கு சங்கர் வந்து சவுக்கு மீடியா அப்படின்னு ஓப்பன் பண்ணுறதுனால அதுக்கு போகிறதில்ல, ஆதன் டிவிக்கு போகிறதில்ல. இப்போ வந்து அஸ்வத்தம்மன் தான் வந்து ட்ரெண்டிங் கமலாலயத்தில். அதாவது அவரை வச்சு ஒரு பத்து பேட்டி எடுக்கணும், அதான் அக்ரிமெண்ட். இப்போது அதில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, நாடாளுமன்றத்தில் புகை குண்டெல்லாம் வீசி மர்ம நபர்கள்லாம் உள்ள பாதுகாப்பின்றி உள்ளே பூந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதில் இப்போ இந்த மாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாய் என்ன தெரியுமா சொல்லுது, நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லை, மக்களை பாதுகாக்க போகிறாங்களா அப்படின்ட்டு அஸ்வத்தம்மன்ட்ட ஒரு கேள்வி கேட்குற மாதிரி ஒரு கேட்குது. அதுக்கு அந்த அஸ்வத்தம்மன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன நியூஸ் பேப்பர் பேர் சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்கு இந்த பேர் சொல்ல, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி கிண்டல் பண்றாங்களாமா திமுகவை, பார்த்துக்கோங்க. இது அஸ்வத்தம்மனை விடுங்க, அது தெரிஞ்ச கேஸு தான். நீ எல்லாம் யாரு? ஆ? சாதாரண ஒரு பட்வைசர் பீர் பாட்டிலுக்கு துணை போன நாய் நீ. ஆ? நீ வந்து எப்படி அது என்ன வேணுக்குனே கேட்க கேள்வி கேட்குற மாதிரி கேட்கணும், திமுகவை கே இது இப்போ தாழ்த்துற மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டு, மாதேசு நீ ஒரு நாள் பண்ண தப்புக்கே நீ இன்ன வரைக்கும் உன்னையெல்லாம் மக்கள் இன்ன வரைக்கும் நீ ஐயப்பன் ராமசாமின்னு ஒருத்தன் தான் ஓடியே சேர்ந்துட்டான். என்ன அது ஊம்பலச்சேரி மாடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, அது என்ன சொல்றது, என்னது எருவு மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி தான் அது, அதோட போய் சேர்ந்துருச்சு, அது போய் தொலைட்டோம். ஆனால் நீ இருக்க பாரு, நடுநிலைய நக்கின்னு தின்னு அலைஞ்சிட்டு இருக்க பாரு, ஏற்கனவே மாட்டிக்கிட்ட மக்கள் காரி துப்பிட்டாங்க. நீ ஏதோ அந்த சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி ஒரு நாடகத்தெல்லாம் போட்டு அப்படியே வேர்க்கெல்லாம் வேர்க்க மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்த. இதோட நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது.
சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இதே மாதிரி தான் மக்களும் சந்தோஷமா இருக்கணும் பாஜக ஆட்சியில. அந்த சந்தோஷத்தோடு நாங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னா நீங்க தான் பாதுகாக்கணும்.
ம்
நாடாளுமன்றத்தையே பாதுகாக்கலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
நாடாளுமன்றத்தையே காக்க முடியாத பாஜக ஆட்சி தான் நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்க போகிறதா?
எதை பார்த்து படிக்கிறீங்க?
செய்தி தான் சார், செய்தித்தாளில் வந்தது படிக்கிறேன் சார்.
அந்த செய்தித்தாளுக்கு ஏதாவது பேர் இருக்கும்ல, சொல்லுங்க சும்மா.
அதெல்லாம் விடுங்க.
ஏன் சொல்லக்கூட வெக்கப்படுற அளவுக்கு அது அப்படி என்ன பேப்பரு?
தினம் டெய்லி நியூஸ் பேப்பர் தான் சார்.
அதாங்க, அந்த பேரை சொல்ல கூட கூச்சப்படுறீங்க. என்ன அது, என்ன பேப்பர் அது
சார் விடுங்க, அது வேற என்னத்துக்கு அதை போய் பதிவு பண்ணிக்கிட்டு சொல்லிதான்
சொல்லு. என்ன இவ்வளோ இவ்வளோ கூச்சப்படுறீங்களே, என்ன அது?
முறை சொல்லிதான் சார்.
ஆ, அப்போ கூச்சப்பட வேண்டியதான்.
ஆ.
சொல்லுங்க சொல்லுங்க. படி பேரை சொல்றதுக்கே கூச்சப்படுறீங்க. அந்த பேப்பரில் போட்ட நியூஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கேள்வி கேட்கலாமா நீங்கள்?
உன்னோட வேலை என்ன? உன்னை யாரும் அந்த நியூஸ் பேப்பரை பார்த்து சொல்ல சொல்ல, அதாவது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இப்படி கேலி கிண்டல் பண்ணிக்கிறாங்களாமா. இதுக்குதான் நம்ம கருப்பழனியப்பன் அன்னைக்கே தெளிவா சொன்னார், ஏண்டா நீ வச்சிருக்க பேரை மாத்திக்கோ, நீங்க பேரை மாத்திக்கணும், நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் அப்படின்ட்டு காமிக்க கூடாது. இதை தான் கருப்பழனியப்பன் அன்னைக்கே சொன்னாரு, அதை நீங்க பாருங்க.
இன்னைக்கு நம்ம பத்திரிகையாளர் யாரை வச்சிருக்கோம்னா ஒருத்தன் பணம் பெறான் செய்தியை போடுவதற்கு. என்னடா பணம் பெறுறீங்க செய்தியை போடுறதுன்னு கேட்டா, ஏன் நான் வாங்கக்கூடாதாங்கிறான், எனக்கு குடும்பம் இல்லையாங்கிறான், எனக்கு பொண்டாட்டி இல்லையாங்கிறான். அதுக்கேண்டா இந்த வேஷம் போட்டு வர்றீங்க நீங்க? இப்ப எனக்கு இருக்க குழப்பமெல்லாம் யார் வேணாலும் பணம் வாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் அவர்களுக்கு தேர்தல் வேலை பார்த்தேன்னு ஒருத்தன் சொல்றான். நல்லா பாரு, அதுக்கு நீ மாட்ட வேண்டிய போர்டு வேற போர்டு.
ஏப்பா ஏற்கனவே எடக்கு முடக்கான ஆளு நம்ம நாஞ்சில் சம்பத்தண்ண. நீ நாஞ்சில் சம்பத்தண்ணன்ட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா முக்தரனே? அவர்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சி தமிழர்கள் சீமானை போட்டு இழுத்து விட்டு அந்த ஆளு அதுக்கு மேல என்னத்த சொல்ல, அது ஏற்கனவே எடக்கு முடக்கு பிடிச்ச ஒரு கோளாறான பீஸு நாஞ்சில் சம்பத்து. நீ அவர்கிட்ட போய் சீமானை பத்தி சொன்னா அவரு பாருங்க எவ்வளோ கட்டுப்பாயிட்டாரு பாருங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதனே. என்ன சொல்லிவிட்டாப்ல அண்ணன் நாஞ்சில் சம்பத் அண்ணன், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு கும்பல். அவன் எங்கேயாச்சும் ஒரு மேடையை போட்டு பேசுனா அங்க ஒரு ஐம்பது பேர் போய் தண்ணியை போட்டு நிற்பான். சரி தமிழர்களுக்காக நிறையா பண்ணியிருக்காரு அப்படின்னு முக்தார் அண்ணன் கேட்குறப்போ நொட்டுனா அவன் நொட்டுனா சிரிப்பு வேற அடக்க முடியல. ஏன்னா அவர் ஏற்கனவே இடக்கு முடக்கா பேசுவார். அவர்கிட்ட போய் நீ சீமானை பத்தி ஃபர்ஸ்ட் பே பேசலாமா? ஒரு பிஜேபி காரனை பத்தி பேசினா கூட அவர் ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டு போவார். சீமானை பத்தி பேசினா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து டென்ஷன் ஆகும். நீ போய் வந்து நாஞ்சில் சம்பத்தண்ணன்ட்ட போய் சீமானை பத்தி பேசுறீங்க, பேசாதீங்க இனிமே அந்த மாதிரி.
எந்த ஆதாரம் இல்லாம இப்படி ஒரு கட்சி மீது குற்றம் சுமத்துவது ஏற்புடையதா?
ஏது கட்சி?
நாம் தமிழர் கட்சி
கட்சி கிடையாது, அது ஒரு கும்பலுங்க. கட்சின்னு சொல்லாதீங்க, அதை அது ஒரு கும்பலுங்க. அவன் போற இடத்துல ஒரு ஐம்பது பேர் வருவான் தண்ணி அடிச்சுட்டு.
தமிழ் ஈழ மக்களுக்காக குரல் கொடுத்தவங்க.
தமிழ் ஈழ மக்களுக்கு நொட்டுனா.
புட்டிங்க சார், புட்டிச்சு ஜெயிலில் போடுங்க சார். ஆனால் வேற லெவல் நம்ம வழக்கறிஞர் ஐயா. தமிழ்நாட்டு மக்களோட தனிப்பட்ட முறையில் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு கடுப்புல இருப்பார் போற நம்ம ஆளுநர் மேல. புடிச்சு சைதாப்பேட்டில் ஜெயிலில் அட்டச்சிருவேன் அன்டச்சபிலிட்டி கேஸ் போட்டு சூத்திரர்கள்லாம் இதா அப்படின்ட்டு ரொம்ப மிக உணர்ச்சி வசமாக பேசிட்டாரு. அவருக்கான ஒரு வாய்ப்பு வர வரைக்கும் அவர் வெயிட் பண்றாரு. கண்டிப்பா அந்த வாய்ப்பு வரும்.
அந்த கருத்தை பேசுறதுக்கு ஆர் என் ரவி கவர்னருடைய உரிமை கிடையாது. அந்த ஆளை பிடிச்சி அன்டச்சபிலிட்டி ஆக்ட்ல வந்து உள்ள தள்ளணும். ஏன்னா அந்த சனாதன தர்மத்தில் சொல்றா, நாலு ஜாதி இருக்குது, சூத்திரன் தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி இருக்குது. அதை பேசுறதுக்கு உலகத்துல எவனுக்கு இந்தியாவில் அதிகாரம் கிடையாது. அன்டச்சபிள் ஆக்ட்ல அவனை பிடிச்சி உள்ள போடணும். ஆனா சர்க்கார் வந்து அவனை பிடிச்சி உள்ள போடுறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்குது. அதுக்காகத்தான் நான் கேட்டேன், விளக்கம் கேட்டேன். விளக்கம் கேட்டதுக்கு அப்புறம் விளக்கம் சொன்னார்னாக்கா ஆர் என் ரவி நேரடியாக வந்து எனக்கு விளக்கம் சொன்னார்னாக்கா அவர் நான் கிரிமினல் கோர்ட்ல அவர் கேஸ் போடுவேன். கிரிமினல் கேஸ்ல கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கு அவருக்கு வந்து த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவருக்கு கான்ஸ்டியூஷன்ல அவருக்கு வந்து இம்யூனிட்டி இருக்குது. அதனால தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், கிரிமினல் கோர்ட்டுக்கு போக முடியாது. எப்போ அவருடைய பதவி போகுதோ அடுத்த நிமிஷம் கிரிமினல் கோர்ட்ல போட்டு சைதாப்பேட்டை ஜெயிலில் வைக்கத்தான் போறேன்.
ஆளுநர் அவர்களே டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.